அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வோட பெரிய கிருபையினால மதினாவுக்கு வந்தோம். இந்த மதினாவில் மஸ்ஜிதுல் குபாவில் 2 ரக்காய் தொழுதோம். அடுத்தபடியாக பேரித்தம் தோட்டத்திற்காக வேண்டி நம்ம வந்திருக்கிறோம். இதான் பேரித்த மரங்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. அற்புதம் அற்புதம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரித்தம் தோட்டத்துல ஓய்வு எடுப்பாங்க அப்படின்னு ஹதீஸ்ல பார்த்து இருக்கிறோம். ஆனா அந்த சுகத்தை இப்ப நம்ம பார்க்கிறோம் இந்த பேரித்தம் தோட்டத்துல. உண்மையான சுகம் தான் பாருங்க. தண்ணீரெல்லாம் அருமையான தண்ணீர், அருமையான தண்ணீர் பீரிட்டு ஓடுது பாருங்க. அற்புதம். அரபு நாட்டில் இப்படி போறது பெரிய பாக்கியம் பாருங்க. ஹாஜிமார்கள் எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறாங்க. இங்க பேரித்தம்பழங்கள் அங்க அறுவடையாகக்கூடிய பேரித்தம்பழங்கள் எல்லாம் அங்க வச்சிருக்கிறாங்க. விலை ரொம்ப ரேட்டு கம்மிங்க, கம்மி வச்சிருக்கிறாங்க. உமர் மௌலானா கூட வந்திருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், பெரிய ஒரு பாக்கியம். பக்கத்துல கான்பாஸ் ஹாஜியாரு, இது மாதிரி யாராலும் டாக்டர் வந்திருக்கிறாங்க, பல் மருத்துவர் வந்திருக்கிறாங்க, சாவலமீது ஹாஜியார் வந்திருக்கிறாங்க. நம்ம ஹாஜியார் பேர் என்ன?
அப்துல் குத்தூஸ். அப்துல் குத்தூஸ்.
குத்தூஸ் ஹாஜியார் வந்து இப்படி அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வோட கிருபையினால இதெல்லாம் சுத்தி பார்க்கணும். குல் சீரு புல் உலகத்தை சுத்தி பாருங்க. அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வோட வல்லமைகள் நமக்கு தெரியும் பாருங்க. அரபு நாட்டை தண்ணீர் எப்படி ஓடுது பாருங்க, பேர்த்த மரத்தை பாருங்க.
பேரித்தம்பழம் பாருங்க, பேரித்தம்பழம் இங்க பாருங்க, பேரித்தம்பழம் இங்க பாருங்க.
அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வோட கிருபையினால எல்லா இஸ்லாமிய மக்களுக்கும் இந்த பாக்கியம் கிடைக்கணும். எல்லாரும் இங்க வரணும் இன்ஷா அல்லாஹ்.
ஆமீன் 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 ஆமீன்.
சரிங்க, அஸ்ஸலாமு அலைக்கும். வச்சுக்க யதார்த்தமா பேசினா.